அனைவருக்கும் வணக்கம். என்னோட சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் என்னோடய ஃபேவரட் ஜானர் ஃபேண்டசி தான் அண்ட் காமெடி ரெண்டுமே. இது ரெண்டும் சேர்ந்த ஒரு மூவி தான் Alambana. ஸோ இந்த ஒரு ஸ்பெஷல் மூவிக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. I think I'm really lucky. Thanks to Pari K Vijay director sir, producer sir KJR, Vinod sir cameraman, and ஒரு அமேசிங் காஸ்ட். இந்த காஸ்ட்னால அந்த whole location every day of shoot அவ்வளோ லைவ்லியாக இருந்தது, ஃபன்னாக இருந்தது. Vaibhav, Kabir, Munishkanth sir, Leoni sir, Kaalivenkat sir, எல்லாரும், Robo Shankar sir. It was such an amazing set. ரொம்ப ஒரு அமேசிங் பாசிட்டிவான ஒரு செட். எல்லா டேஸும் ஒரு லைட் ஹார்ட்டான மூமெண்ட்ஸ், ஹாப்பியாக இருக்கும். டெய்லி ஷூட்க்கு போனதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அந்த மாதிரி ஒரு செட். அண்ட் ரொம்ப காமான செட். டைரக்டர் கோவமே வராது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவரோட மூடு எப்போவுமே இப்படி தான், எப்போவுமே சாஃப்டாக இருக்கும். நம்ம தப்பு பண்ணாலும் இது பண்ணாலும் he so soft. And cameraman sir கூட அப்படி தான், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ it is amazing இவ்வளோ நல்லா பீப்புள் கூட ஒர்க் பண்ணுறது. I think it is a great opportunity. And இது கண்டிப்பாக எல்லாருக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும், உங்களோட ஃபேமிலிக்கும், எல்லாருக்கும், எல்லா ஏஜ் குரூப்புக்கும் இந்த மூவி கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இந்த மூவி ரொம்ப ஹார்ட் ஒர்க் இருக்குது, ரொம்ப ஸ்பெஷல் சிஜி எஃபெக்ட்ஸ் இருக்குது, ரொம்ப போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிய ஒரு படம். So it was lot of effort. So அதனால் ப்ளீஸ் எல்லோரும் கண்டிப்பாக தியேட்டரில் இந்த மூவி பார்க்கணும். I am sure all of you will love the movie. Thank you so much.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதல் டைரக்டருக்கு பெரிய நன்றி. அப்புறம் கேஜேஆர் ஸ்டூடியோஸ், இது அங்கே அது நான் அவ்வளோ ஒரு கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி கிட்டத்தட்ட 4வது படம் அது பண்ணிட்டேன். அவருக்கு மிகப்பெரிய பெரிய நன்றி. அதுக்கப்புறம் ஹீரோ சாருக்கு மிகப்பெரிய நன்றி, ஹீரோயினி மிகப்பெரிய நன்றி. Leoni சாரோட நான் ஃபேன் கூட சொல்லலாம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து இந்த காளிஜி சொன்ன மாதிரி ஐயா என் கூட நான் ஐயா கூட நான் நடித்ததில் பெருமையாக நினைக்கிறேன். ரோபோ அண்ணன், அப்புறம் தீனா அண்ணன், ஆனந்தராஜ் சார், இப்படி நிறையா ஆக்டர் கூட நானும் நடிச்சிருக்கேன். இது வந்து இப்போ பூதப்படம் அப்படின்னா நம்ம குழந்தைகளுக்கான படமாக தான் நம்ம எப்பவுமே திங்க் பண்ணுவோம். அப்படி இல்லை. இவர் வந்து பார்த்திங்கன்னா இதில் கமர்ஷியல் எலிமெண்ட்டும் இருக்குது. ஒரு குடும்ப சூழ்நிலை, ஃபைட்டு, பாட்டு, எமோஷ்னல்ஸு எல்லாமே கலந்துருக்கு. அதனால் இது நீங்கள் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம், ரசிக்கலாம். நன்றி, வணக்கம். ஒளிப்பதிவாளருக்கு பெரிய நன்றி.
இங்கே வந்திருக்கிற பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதிர்பாராமல் ஒரு பெருமழை சென்னை சந்தித்து மீண்டும் வந்துட்டுருக்குறோம். நம்ம ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணதுனால தவிர்க்க முடியாத இந்த சூழலையும் நம்ம இந்த ஒரு ஃபங்க்ஷன் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த படம் Alambana. இந்த கதையை வந்து நான் ராஜேஷ் சாருக்கு சொன்னப்போ அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு விஜயகுமார், ஆனால் இந்த கதையில் ஒரு நம்பகத்தன்மை கொண்டு வரணும் அப்படின்னா, நான் சொன்னேன் சார் இந்த கதை வந்து ஒரு பெரிய பணக்கார ஃபேமிலி ஒருத்தங்க ஏழையாக மாறிடுறாங்க அப்படின்ட்டு ஒரு லைனில் சொல்லிட்டு முடிச்சிட்டேன். ஆனால் அதை சாத்தியப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுலபமானது கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய பணக்கார ஃபேமிலி அப்படிங்கிறத நான் காட்சிப்படுத்தணும், நம்பகத்தன்மை ஏற்படுத்தணும் அப்படின்னா எனக்கு ஒரு முதல் படம் பண்ணுற டைரக்டருக்கு அவர் ப்ரொடியூசர் சொன்ன வார்த்தை, நீங்கள் எனக்கு அவங்க எந்த மாதிரியான வீட்டில் வாழுவாங்க அப்படின்னா சார் ஒரு அரண்மனை மாதிரியான வீட்டில் வாழ்ந்தவங்க சார், அதுக்கப்புறம் ஏழையாக மாறிடுறாங்க சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்காக லொக்கேஷன் பார்க்க போகிறோம் சார் சொன்னேன். அவர் சொன்னது அரண்மனை மாதிரிலாம் பார்க்காதீங்க, நேராக அரண்மனைக்கே போயிருக்கேன்னு சொல்லி என்னை மைசூருக்கு அனுப்பிச்சி விட்டார். அதை கடைசி வரைக்கும் அவர் அன்பு கட்டளை, கிட்டத்தட்ட அன்பான மிரட்டல் என்ன சொன்னார்னா, படத்துடைய பிரம்மாண்டம் எந்த இடத்துலையும் குறைஞ்சிடக்கூடாது விஜயகுமார், இது வந்து கிட்டத்தட்ட அன்பால் மிரட்டினார், எந்த வகையிலையும் குறைஞ்சிடக்கூடாது, நீங்கள் என்ன வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணீங்க, நான் அந்த கதை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் எதை பற்றியுமே யோசிக்கவே இல்லை. இப்போ நீங்கள் ட்ரைலரில் பார்த்ததில் ஒரு விஷுவல் கிராண்ட்னஸ் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க என்னுடைய ப்ரொடியூசர் ராஜேஷ் சார் தான். அது மட்டுமே ஏன்னா ஒரு முதல் பட இயக்குனருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் கிடைச்சிருமான்னு தெரியல, எனக்கு அதை சாத்தியப்படுத்தி கொடுத்தது ராஜேஷ் சார் தான். ஸோ அவருக்கு நான் வந்து மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் கேட்டது எல்லாத்தையும் எனக்கு டெக்னீஷியன் ஆகட்டும் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், எனக்கு இந்த கதை மேலே நம்பிக்கை இருக்கு விஜயகுமார்னு சொல்லிட்டு நான் எது கேட்டாலும் சரி, அது வந்து ஹீரோ Vaibhav சார் ஆகட்டும், ஹீரோயின் ஆகட்டும், Leoni சார் ஆகட்டும், Munishkanth ஆகட்டும், ராமதாஸ் அண்ணன் ஆகட்டும், காளியன் ஆகட்டும், முரளி சர்மா சார் ஆகட்டும், ஏன்னா அவர் தமிழ் படங்கள் பெரும்பாலும் நடித்ததில்ல, முரளி சர்மா சார் ஆகட்டும், கபீர் சார் ஆகட்டும், யார் கேட்கும்போது அவர் வேண்டான்னு எதுவுமே சொல்லவே இல்லை. எப்போ எவ்வளோ பிஸியான ஆர்டிஸ்டாக இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்தாரு. அது அவர் இருந்ததுனால மட்டுமே எனக்கு அது சாத்தியப்படுத்த முடிஞ்சிச்சு. ஏன்னா எளிமையாக ஒரு மிகப்பெரிய பணக்காரங்க சார், 10 கார் இருக்காங்க, இப்போ எதுவுமே இல்லை சார், ஈஸியாக வார்த்தைகளை சொல்லிட முடியும். ஆனால் காட்சியில் நம்பகத்தன்மை ஏற்படுத்தினா அவ்வளோ கடினமாக இருந்து அதுக்கு மீண்டும் தயாரிப்பாளருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு டெக்னீஷியன்ஸ் எல்லாம் நான் கேட்ட டெக்னீஷியன்ஸ் எல்லாமே சார் வந்து இது பண்ணி கொடுத்தாரு. லைக் எடிட்டர் ஷான் லோகேஷ், ராஜேஷன் படங்களுக்கெல்லாம் பண்ணவர், ஆர்ட் டைரக்டர் கோபி அண்ணன், கேமராமேன் வினோத் சார் பம்பர் படங்களுக்கெல்லாம் பண்ணவர், காஸ்டியூம் கீர்த்தி. ஸோ எல்லாருமே எனக்கு வந்து ஒரு பெஸ்ட் டெக்னீஷியன்ஸாக கிடைச்சாங்க. அதனால் மட்டுமே இந்த படத்தை வந்து நான் நினச்ச மாதிரி ஒரு விஷுவல் படுத்தி சாத்தியப்படுத்த முடிஞ்சது. இந்த படத்தில் பணியாற்றின நடிகர்கள் Leoni சாருக்கு வந்து ராமதாஸ் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அண்ணனும் காளி அண்ணனும் கிட்டத்தட்ட நாங்களாம் ஒரு ரூம்மேட்ஸ் மாதிரி தான். ஒரு 10 வருஷமாகவே எங்கள் ரூமில் வந்து அவர் சாப்பிடுவார், நாங்கள் அவர் வீட்டுக்கு போவோம். கிட்டத்தட்ட ஏன்னா ராமதாஸ் அண்ணனும் காளி அண்ணன் எனக்கு ஒரு மூத்த சகோதரர்கள் மாதிரி தான், எப்போவுமே ஒரு சப்போர்ட்.
சரி சகோதரர்கள் அப்படி இருந்திருக்காங்க. Vaibhav சாரும் ரொம்ப Vaibhav சாரும் சரி, ஃப்ரெண்ட் பார்வதி மேம் சரி, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே எப்போவுமே நம்ம ஒரு கருத்து சொல்லும்போது கூட இல்லை சார் இது இந்த மாதிரிலாம் பண்ணோம் சார்னா எப்போவுமே அவங்க வந்து எனக்கு அதில் வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஒரு முதல் பட டைரக்டருக்கு அவங்க ஒரு ஹீரோயினோட சப்போர்ட் எனக்கு தேவை, அது சார் எனக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி கபீர் சாரும் சரி, முரளி சர்மா சாரும் சரி, நான் கூப்பிட்டு கதை சொன்னப்போ ஓகேன்னு சொல்லி சொன்னவங்க ஸ்பாட்டில் வந்தப்போ எந்த கரெக்ஷன் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக பண்ணி கொடுத்தாங்க. Very thank you sir. இதில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் ஒன்று இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா Vaibhav சாருடைய தாத்தா கேரக்டர். அதுக்கு நான் நிறைய பேரை தேடினேன், எனக்கு சாய்ஸ் எதுவுமே கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் ரொம்ப மண்டை காஞ்சி போய் டிவியில் பார்த்துட்டு இருந்தேன், ஒரு பட்டிமன்றம் ஓடிட்டு இருந்துச்சு. அதனால் Leoni சார் பேசிகிட்டு இருந்தார். நம்ம தேடிட்டு இருந்த தாத்தா இங்கே தான் இருக்காருன்ட்டு தேடி போய் பேசினப்ப அப்போ நடிக்கிற இல்லை, ஏன்னா அவர் அந்த சூழல் இல்லை, ரொம்ப பிஸியாக இருந்தார் அப்போ நான் கேட்கும்போது. அப்புறம் கொஞ்ச நாள் விட்டு நான் வேறு யார் யாரோ தேடிட்டு இல்லை சார் நீங்கள் தான் வேணும், ஏன்னா அது ஒரு கேரக்டராக தாத்தாவாக நம்ம நினைக்கலாம், ஆனால் அது ஒரு குறும்புக்கார தாத்தாவாக இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், படம் ஃபுல்லாக ஒரு குறும்புத்தனம் இருக்குது அந்த கேரக்டரில். பேர் தான் தாத்தாவாக இருக்குமே தவிர அவர் பண்ணுற வேலைகள் நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். எனக்கு இவர் வந்து ஸ்பாட்டில் பண்ணும்போது பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சு, இல்லை கண்டிப்பாக இந்த கேரக்டர் நிற்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த படத்தை நான் பூதத்தை வச்சு பண்ண போகிறேன்னு முடிவு பண்ணப்பே அந்த பூதங்கிற எழுத்துக்கு அந்த வார்த்தைக்கு நான் ஃபில் பண்ண பேர் வந்து ராமதாஸ் அண்ணன். அந்த உருவத்துக்காகன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, அவருடைய அந்த டைலாக் டெலிவரி ஆகட்டும், பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும். ஏன்னா முண்டாசுப்பட்டியிலே நான் உதவி இயக்குனராக இருந்து அப்போ இருந்து பார்த்ததுனால அவருடைய ப்ளஸ் மைனஸ் எப்படியான டைலாக் டெலிவரியில் எப்படியெல்லாம் இருக்கும், அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அவரை வச்சு எழுதும்போது. ஸோ ராமதாஸ் அண்ணனும் சரி, இதில் நடித்த எல்லா நடிகர்களுக்குமே சரி, ஒளிப்பதிவாளர் சொன்ன மாதிரி எடுக்கும்போது கஷ்டமாக எல்லாருமே சரி, நானும் ஒளிப்பதிவாளர் சொல்கிற மாதிரி எல்லாரையும் நாங்கள் வந்து இல்லை சார், ஏன்னா க்ரீன் மேட் வச்சு நிறைய நாட்கள் எடுப்போம். ஏன்னா ஒரு பெரிய செட்டு போட்டோம், 20 டேஸ் வீடு செட்டு போட்டோம், வீடு செட்டு போட்டு 20 டேஸ் எடுத்தோம். அப்போ வந்து எனக்கு நிறைய சிஜி ஷார்ட்ஸ் தேவைப்பட்டுச்சு. அதுக்காகலாம் நாங்கள் நிறையா ரீடேக்லாம் போகும்போது கூட எனக்கு எல்லாரும் உடைய சப்போர்ட் இருந்துச்சு. ஸோ அதுக்கெலாம் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். டெக்னீஷியன்ஸ் இதில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நன்றி சொல்லிக்கிறேன். கராத்தே காத்தேனா, பாக்ஸர் தீனா, எல்லாருக்குமே நன்றி. எல்லாருமே சிறப்பாக பணியாற்றியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் என்னுடைய பர்சனலாக இப்போ இது வந்து நான் இந்த படம் சார்ந்த ஒரு நன்றி தெரிவிச்சிட்டேன். நான் பர்சனலாக இந்த என்னுடைய ஒரு சின்ன ஒரு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். காரணம் இந்த துறைக்கு வந்து நான் இந்த ஒரு இயக்குனராக, உதவி இயக்குனராக முண்டாசுப்பட்டி, இன்டர்நெட் நாளை படங்கள், யங் மங்சங் படங்கள்லாம் ஒர்க் பண்ணிவிட்டு நான் ஒரு இயக்குனராக மாறுறதுக்கு ஒரு காலகட்டம் எடுத்துக்கிச்சு. அந்த காலகட்டத்தில் இந்த படம் Alambana ன்னு ஒரு படம் நான் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகி நீங்களாம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு ட்ராவல் எடுத்துக்கிச்சு. அது இந்த விஜயகுமார் மட்டும் இல்லாமல் எனக்கு பின்னாடி ஒரு நிறைய பேர் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, ஒரு துணையாக இருந்தாங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா நண்பர் அர்ஜுன் அவர் தான் வந்து இந்த படத்தை வந்து நான் அவர் யங் ஃபங்க்ஷனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் எனக்காக ப்ரொடியூசர் சேர்ந்து தேடிக்கிட்டு இருப்பார். ரெண்டு பேர் அப்படி தேடிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் அர்ஜுன், இன்னொன்று ராமதாசன். கதையே தெரியாது, ஆனால் பார்க்குற ப்ரொடியூசர்ட்டெலாம் சார் செம கதை வச்சிருக்காரு சார் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிருவாரு. அவர் அப்போ வரைக்கும் ஒரு கதையே தெரியாது, ஒரு நம்பிக்கை, அவர் பண்ணிடுவாருன்னு நம்பிக்கை. நண்பர் அர்ஜுன் தான் வந்து ராஜேஷ் சாருக்கு வந்து ஒரு 6 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். சார் ஒரு கதை இருக்குது சார் கேளுங்க சார்னா. அப்போ ராஜேஷ் சார் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் கேட்க முடியல. ஆக்சிடென்ட்டில் ஒரு சூழலை மீட் பண்ண போய் அப்போ அர்ஜுன் கம்பல் பண்ண வச்சு இந்த கதையை சொல்ல வச்சார். ஸோ அர்ஜுன் வந்து எனக்கு இந்த படத்தை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம். அப்போ மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் எனக்கு அர்ஜுன் வந்து ஒரு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கார். இது போக என்னுடைய நண்பர்கள் திருப்பூரில் இருக்கிற மோகன்ராஜ், திருப்பூரில் இருக்கிற விஜயகுமார், கும்பகோணத்தில் இருக்கிற நண்பன், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. இது போக என்னுடைய ஃபேமிலியாகட்டும், என்னுடைய தம்பி உதயகுமார், எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக சைக்காலஜிக்கலாக இருந்து இந்த அளவு வரைக்கும் என்னை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு வழியாக நாங்கள் இந்த படத்தை எடுத்து டிசம்பர் 15ஆம் தேதி திரைக்கு கொண்டு வரோம். ஸோ ஊடக நண்பர்கள் நீங்கள் வந்து இந்த படத்தையும் என்னையும் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி அடைய வைக்கிறதுக்காக, ஏன்னா ஒரு சின்ன படம் திரைக்கு கொண்டு வரோம் கேஜிஆர் ஸ்டுடியோ சார்பில். ஸோ நீங்கள்லாம் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை மக்கள்கிட்ட நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க நம்பிக்கையில் நான் இந்த கருத்து சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் சேர்த்துங்க, ஒரு நல்ல படத்தை வந்து மக்கள்கிட்ட சேர்த்துவீங்கன்னு நம்பிக்கையில் சொல்கிறேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். இசையமைப்பாளர் ஹிப்ஹாப் தமிழா விட்டுட்டேன். ராஜேஷ் சார் வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைப்பாளராக நம்ம வந்து இந்த பதையை கேட்டுட்டு இந்த கதைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு எனர்ஜியான ஒரு வைப்ரண்ட்டான மியூசிக் வேணும், படம் ஃபுல்லாக நமக்கு அந்த மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைட் பண்ண ஒரு வந்து ஹிப்ஹாப் தமிழ் ஆதி. அப்போ வந்து அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார். எல்லா படங்களுக்கும் ஹீரோவை நடிச்சுட்டு டைரக்ட் பண்ணிட்டு பெரும்பாலும் அப்போ இசை அமைக்காமலே இருந்தார். அந்த சமயத்தில் நாங்கள் போய் இல்லை பிரதர் கேளுங்க, கதையை கேளுங்க, கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு முடிவு சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னப்போ கதையை கேட்டு கண்டிப்பாக நான் இசையமைக்கிறேன்னு சொல்லிட்டு இசையமைச்சார். பாடல் எல்லாமே நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்ல பாடல் நல்லா ரீச் ஆகிருக்கு. படத்தோட பின்னணி இசையும் சிறப்பாக அமைச்சிருக்காரு. நீங்கள் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அவர்கிட்ட இருக்கிற அந்த வைப்ரண்ட் எனர்ஜி வந்து படம் ஃபுல்லாகவும் இருக்கும். டோட்டலி அந்த ஆர்ஆரில் கண்டிப்பாக பண்ணியிருக்காரு. சாரி உங்கள் பேரை விட்டுட்டேன் நண்பா. நன்றி எல்லாருக்கும் நன்றி. திரும்பவும் மன்னிச்சிருங்க, இன்னொரு பேரையும் விட்டுட்டேன். Peter Hein master. இப்போ இந்த படத்தில் வந்து எல்லாரும் ஒரு பூத படம் அப்படின்னு நினைக்கும் போது எல்லோரும் யூஸ்வலாக என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு குழந்தைகளுக்கான படம், ரொம்ப எளிமையாக சின்ன சின்ன விஷயங்கள் அப்படி குழந்தைகளை மட்டும் கவர்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து குழந்தைங்க மட்டும் இல்லாமல் என்டையர் ஃபேமிலி ஆடியன்ஸையும் நாங்கள் மனசில் வச்சு தான் இந்த கதையை நான் எழுதியிருக்கேன். ஒரு எமோஷன் ஆகட்டும், ஒரு ஸ்டண்ட் ஆகட்டும். இப்போ Vaibhav சாருக்கு வந்து 2 ஸ்டண்ட் இருக்கும். அந்த 2 ஸ்டண்ட்டையும் இப்போ நான் இந்த கதையை சொன்னப்போ, சார் இந்த கதையோட ஓட்டத்தில் இந்த மாதிரி ஸ்டண்ட் இருக்கணும் சார்னு சொல்லி சொன்னப்போ பீட்டர் ஹெயின் மாஸ்டர் புரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் வந்து ஒரு சின்ன சீக்வன்ஸ், ஒரு 2 மணி நேரத்தில் ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான் எடுக்கணும், அதுக்கு கூட இல்லை நான் கண்டிப்பாக நான் நேர்லேயே வந்து நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹைதராபாத்லேருந்து வந்து அவரே நேரடியாக அந்த சின்ன பிளாக் பண்ணி கொடுத்துட்டு திரும்பவும் போனார். அவருடைய எஃபோர்ட் வந்து கண்டிப்பாக இந்த படத்தில் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும். வேறு யாரையும் விட்டல இல்லைங்க, அவ்வளோதாங்க. இறுதியாக ரொம்ப நன்றி. ஊடக நண்பர்கள் இந்த படத்தை பொதுமக்களுடன் கொண்டு சேர்க்கவும் ரொம்ப நன்றிங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஐஸ்வர்யா? ரொம்ப நன்றி, பயங்கரமான ஒரு டெஃபினேஷன் கொடுத்ததுக்கு. இது வந்து எங்கள் செட்டு இந்த படம். முண்டாசுப்பட்டி உதவி இயக்குனர் தான் வந்து அப்போ விஜயகுமார், இப்போ பாரிக்கை விஜய் டைரக்டரான அப்புறம் பேரை மாற்றிட்டார் அவர். மரகதநாதன் டைரக்டர் எல்லாருமே ஒன்றா ஒர்க் பண்ணுவாங்க, ஒரே செட்டு. அதான் நாங்கள்லாம் ஒரே செட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இது இங்கே எங்கள் செட்டு இருக்கிற படம். நிறைய பேரை அறிமுகப்படுத்துகிற அந்த இது எங்கள் செட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த அடிப்படையாகவே அது இருக்குது. அந்த வகையில் வந்து இன்றைக்கி ஒரு நடிகர் மறைஞ்சிட்டார் அவர், மோகன் ஐயா. அவருக்கு கிட்டத்தட்ட 40 வருஷங்களுக்கு மேலே அவர் சினிமாவில் இருந்தார். முண்டாசுப்பட்டி படத்தில் தான் அவருக்கு ஒரு நல்ல ஒரு அடையாளம் கிடச்சிது. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணார். அவர் இன்றைக்கி இல்லை. அது இந்த இடத்துல நினைவு கூறணும்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் இந்த படத்தில் நான் வந்து காமெடி ரோல் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் டைரக்டருக்கு சொல்லும்போது அவராக சிரித்தார். அதுக்கப்புறமா டப்பிங்கில் பார்க்கும்போது உண்மையிலே சிரிப்பு வருது. அப்போ அவருக்கு அது இல்லாமல் அந்த செட்டுக்கே ஒரு பயங்கரமான, அது ஒரு பயங்கர குசும்பு பிடிச்ச செட்டு. அது ஹியூமர் சென்ஸ்லாம் அள்ளி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது படம் முழுக்க அது இருக்கும். ஆடியன்ஸுக்கு ஒரு நல்ல ட்ரீட்டாக இருக்கும். அப்புறம் வந்து தலைவர் Munishkanth ஓட இணைஞ்சு நடித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. ஹீரோ சார் அப்படி நமக்கு ஒன்று தெரியவே தெரியாது. அப்படி ஒரு ஹீரோ இருக்கார் ஸ்பாட்டில்ன்ற ஒரு பதட்டமே இல்லாமல் நடிக்கலாம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக. Thank you so much heroine எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக கேசட்லேருந்து, ஆடியோ கேசட்லேருந்து ஆரம்பிக்கணும் சொல்கிறது தான். எனக்கு ஐயாவோட பேச்சை தாண்டி அவர் பாடுறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து அந்த அந்த குரல் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அச்சு அசல் அப்படியே அது சின்ன வயசுலேருந்து எனக்கு அது பசுமரத்தாணி மாதிரி இப்போ கூட எனக்கு மனப்பாடமாக இருக்குது. சில பட்டிமன்றங்கள்லாம் அந்த பழைய பாடலாக புதிய பாடல்கள்லாம் இன்னும் எனக்கு மனப்பாடமாக இருக்குது. அது மாதிரி ஐயா கூட ஒர்க் பண்ணது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப நன்றி முதலாளி. கேஜிஆர் முதலாளி வந்திருக்காரான்னு கவனிக்கல, வரல இன்னைக்கு. ஓகே, முதலாளிக்கு ரொம்ப நன்றி. எங்கள் டைரக்டருக்கு படம் கொடுத்ததுக்காக எல்லாருக்கும் நன்றி. Thank you so much.
ஏம்மா, நீங்கள் வந்து Leoni சார் ஸ்கூட்டரில் ட்ராவல் பண்ணதாக சொன்னாங்க. அப்ப கீழே போட்டாராம்மா. அப்போ என்ன நினச்சிங்க? அந்த பீச்சு போகும், பீச்சில் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஜாலியாக போகும்போது எப்படி இருந்தது?
நான் சொன்ன மாதிரி இந்த செட்டில் எல்லாரும் டெய்லி ஜாலியாக தான் இருக்கும், ஜாலியாக தான் இருப்பாங்க. Leoni சார்னா நம்ம ஸ்டார்டிங் டு பேக்கப் வரைக்கும் அவர் ஜோக்ஸ் சொல்லிகிட்டே இருக்கோம், ரொம்ப ஜாலியாக இருக்கும். அவர் தான் காமெடி ஆர்டிஸ்ட் நம்பர் 1. அவ்வளோ ஜாலியாக இருந்த என்வாயன்மெண்ட். ஸோ அந்த பைக்லேருந்து வீழும்போதும் ஆக்சுவலி ஸ்கின் எல்லாம் போயாச்சு, அந்த டைமும் சிரிச்சிட்டு இருந்தேன் அவர் ஏதோ சொல்லிட்டு. ஸோ அதுவும் ஜாலியாக தான் இருந்தது.
சார், டைரக்டர் சார், அவர் Leoni இங்கே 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 பாருங்கள், Leoni.